எவ்வளவோ பிரச்சனை இருக்குது, நான் தீர்த்துட்டேன், ஆனால் சொத்து பிரச்சனையை மட்டும் என்னால் தீர்த்த முடியல அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னா இன்றைக்கி சொந்தக்காரங்களுக்குள்ளேயோ ஃப்ரெண்ட்ஸ்குள்ளேயோ ஏதோ ஒரு ரூபத்தில் வந்து பார்த்திங்கன்னா அந்த சொத்து பிரச்சனை இருக்கும். நீ பாரு நான் பாருங்கிற போது தான் கோர்ட்டு கேஸுன்னு போய் ரெண்டு பேருக்குமே இல்லாமல் வந்து நிற்பாங்க. ஸோ இந்த சொத்து பிரச்சனைகளை தீர்ப்பதற்கு தெய்வத்தினால் ஆன ஒரு பரிகாரம் தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். இதுக்கு தேவையான விஷயம் ஐந்து வாரங்கள் டு எட்டு வாரங்கள் பண்ணலாம். ஐந்து வாரத்துலேயே நல்ல ரிசல்ட் கிடைக்கும். எப்பேற்பட்ட துன்பமும் உடைந்து போக வேண்டும். இந்த இது நொறுங்குற மாதிரி என்னுடைய பிரச்சனைகள், எங்கள் வீட்டில் இருக்க ஒரு பிரச்சனைகள்லாம் நொறுங்க வேண்டும். யாரும் அடித்து கொள்ளாமல், மிகப்பெரிய பிரச்சனைகள், உயிர் சேதம் இல்லாமல், அதேமாரி நார்மலாக ஒரு சொத்து பிரச்சனை தீரணும் அப்படின்னு கேட்டிங்கனாக்கா இந்த விளக்கு ஏற்றி ஜஸ்ட் ஒரு அம்மன் கோயில். இது வந்து நார்மலாக சொத்து பிரச்சனை தீர்க்கிறதோ இல்லையோ, வீட்டில் இருக்கக்கூடிய மிகப்பெரிய தீய சக்தியை ஒழிக்கக்கூடிய ஒரு சக்தி. குடும்பம் நலம், நிம்மதி, பேராசை இல்லாத ஒரு அழகான ஒரு குடும்பம், இப்படி சந்தோஷம் நிறைந்த ஒரு குடும்பத்தை கொடுக்கறதுக்கான ஒரு விளக்கு தான். தாத்தா காலத்துலேருந்து உள்ள பிரச்சனை, அதனால இது வந்து எங்களால் தீர்த்து கொஞ்சம் இல்லை. கேட்க போனாக்கா அது என்ன காது கொடுத்து கேட்க மாட்டேங்கிறாங்க. இப்படி பல விஷயங்கள். யாருக்கும் கெடுதல் நினைச்சோ நினைச்சு ஏற்றக்கூடாது. அப்படி ஏற்றினா இது வந்து பலிக்கவே பலிக்காது. நல்ல விஷயங்களுக்கு மட்டுமே இறை தொண்டு இருக்க வேண்டும்.
நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது Lifetuner Tamil.
வணக்கம், உங்கள் மாயன் செந்தில்குமார். இன்றைய பரிகாரம் ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். நிறைய பேர் கேட்டிருக்கீங்க, எவ்வளவோ பிரச்சனை இருக்குது, நான் தீர்த்துட்டேன், நான் சொத்து பிரச்சனையை மட்டும் என்னால் தீர்த்த முடியல அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த சொத்து பிரச்சனை வந்து பார்த்தீங்கன்னாக்கா மனம் கோளாறு அப்படின்னு சொல்லுவாங்க. சின்ன விஷயம்தான், ஈகோ. இந்த ஈகோ தான் நம்ம வந்து பெரிய பெரிய விஷயமா இருக்காது. இந்த ஈகோவில் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு பெரிய பெரிய விஷயம், சந்தோஷமான வாழ்க்கையை நம்ம இழந்து விடுவோம். ஏன்னா இன்றைக்கி சொந்தக்காரங்களுக்குள்ளேயோ ஃப்ரெண்ட்ஸ்குள்ளேயோ ஏதோ ஒரு ரூபத்தில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த சொத்து பிரச்சனை இருக்கும். நமக்குன்னு இருக்கக்கூடிய விஷயம் கண்டிப்பாக வந்தே தீரும், அதில் எந்த விதமான மாற்றமும் இருக்காது. ஆனால் குட்டியான ஈகோ, இந்த ஈகோலேருந்து ஈஸி கோக்குள்ளே போயிட்டாங்க அப்படின்னு கேட்டாலே அவ்வளோ அற்புதமான ஒரு வாழ்க்கை அமையும். சரி, இந்த மாதிரியான சூழ்நிலையில் இந்த விட்டு கொடுக்கும் மனப்பான்மை வந்து பார்த்தீங்கன்னாக்கா எல்லாத்துக்குமே இருக்கும். ஆனால் அந்த ஈகோனால நீ பாரு நான் பாருங்கிற போது தான் கோர்ட்டு கேஸுன்னு போய் ரெண்டு பேருக்குமே இல்லாமல் வந்து நிற்பாங்க. ஸோ இந்த சொத்து பிரச்சனைகளை தீர்ப்பதற்கு தெய்வத்தினால் ஆன ஒரு பரிகாரம் தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். இதுக்கு தேவையான விஷயம் ஒரு பூசணிக்காய். ரொம்ப பெரிய பூசணிக்காய் கிடையாது, ரொம்ப குட்டியாக எடுத்துக்கோங்க. அதை ரெண்டாக வெட்டிக்கோங்க, ஒன்று எப்போதும் பத்திரமா வச்சுக்கோங்க. ஏன்னா நம்ம போடக்கூடிய இந்த விளக்கு வந்து பூசணிக்காய் விளக்கு வந்து பார்த்திங்கன்னா ஐந்து வாரங்கள் டு எட்டு வாரங்கள் பண்ணலாம். ஐந்து வாரத்துலேயே நல்ல ரிசல்ட் கிடைக்கும். ஏன்னு கேட்டிங்கன்னா இந்த பூசணிக்காய் விளக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா குடும்பத்தை விளக்கேற்றி வைக்கக்கூடிய சக்தி, எல்லாத்துக்கும் புரிதல் என்ற ஒரு விஷயத்தை குறிக்கும். சில பேருக்கு தீராத பகை இருக்கும், என்ன ரீசனே தெரியாது, குடும்ப குடும்பமாக வந்துட்டு இருக்கலாம். ஆனால் அது என்னவோ இந்த ஈகோங்கிற ஒரே ஒரு மிகப்பெரிய ஒரு பிரச்சனையில தான் வந்து நிற்கும். ஸோ இந்த பூசணிக்காய் விளக்கு வந்து பார்த்தீங்கன்னா என்றைக்குமே பூசணிக்காய் வந்து பார்த்தீங்கன்னா அரசாணி அப்படின்னு சொல்லுவாங்க. அன்பையும் நம்ம எப்பேற்பட்ட எதிரியையும் நண்பனாக்கும் ஒரு மிகப்பெரிய குணம் இந்த பூசணிக்காய் உண்டு. அதனால தான் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம நல்லா நினைக்கிறோம் பூசணிக்காய் வந்து திருஷ்டிக்காக உடைக்கிறோம், அப்படி கிடையாது. இப்படி உடைக்கும் பொழுது எப்பேற்பட்ட துன்பமும் உடைந்து போக வேண்டும். இந்த இது நொறுங்குற மாதிரி என்னுடைய பிரச்சனைகள், எங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள்லாம் நொறுங்க வேண்டும். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா நிறைய விஷயங்கள் இந்த பூசணிக்காயில சொல்லலாம். இந்த பூசணியோடைய எனர்ஜி வந்து சாதாரண விஷயம் கிடையாது. மார்கழி மாசத்துல ஏன் பூசணிக்காய் பூ வைக்கிறாங்க அப்படின்னு கேட்டிங்கனாக்கா, அது ஒரு டிஷ் ஆண்டனா மாதிரி. எல்லா வகையான சக்திகளும் பார்த்தீங்கன்னா பூ பூலம் நோக்கி வரும் பொழுது அதை ஏற்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய ஒரு அப்சர்வர், ஒரு மேக்னெட் தான் பூசணி பூ. பூக்கே இந்த குணம் இருந்துச்சுன்னா காய்க்கு எவ்வளோ விஷயங்கள் இருக்கும். பல நல்ல விஷயங்களை அந்த காயை வச்சு பண்ணியிருக்காங்க. யாரும் அடித்து கொள்ளாமல், மிகப்பெரிய பிரச்சனை, உயிர் சேதம் இல்லாமல், அதேமாரி நார்மலாக ஒரு சொத்து பிரச்சனை தீரணும் அப்படின்னு கேட்டிங்கனாக்கா இந்த விளக்கு ஏற்றி ஜஸ்ட் ஒரு அம்மன் கோயில், இல்லைன்னா அம்மன் நம்ம வீட்டுக்கு அம்மன் படத்துக்கு முன்னாடி கூட வைக்கலாம். கொஞ்சம் சின்னதாக வாங்கிக்கோங்க, ரொம்ப பெருசாக வேண்டாம். வெட்டிக்கோங்க. வெட்டிட்டு அதில் போட வேண்டிய மூன்று எண்ணெய், நல்லெண்ணெய், தேங்காய் எண்ணெய், நெய், அவ்வளோதான். நல்லெண்ணெய், தேங்காய் எண்ணெய், நெய் மூணையுமே மிக்ஸ் பண்ணி நீங்கள் ஒரு விளக்கு போடுங்க. விளக்கு திரி எந்த வேணாலும் போடலாம். நீங்கள் ஏற்கும் போதே என்னுடைய குடும்ப சொத்து பிரச்சனை தீரணும், எனக்கு சாதகமாக வர வேண்டும், அதேமாதிரி யாரும் எந்த மனமும் புண்படாமல் இந்த பிரச்சனை தீர வேண்டும்னு நினச்சி வேணாலே போதும். அம்மன் தாயிடம் இதை வேண்டும் பொழுது இந்த பூசணிக்காய் விளக்கில் ஏற்படக்கூடிய ஒரு சக்தியும் எல்லாருடைய மனமாற்றம், ஈகோ டு ஈஸி கோ முடிஞ்சிடும். ஸோ அப்போ இந்த பிரச்சனைங்கிற விஷயமே அங்கே இருக்காது. ஏதோ ஒரு வகையில் பார்த்தீங்கன்னா சுமமாக யாருக்காவது நல்ல விஷயம் நடக்கும். ஆனால் அது யாரும் மனம் கோணாமல் எந்த விதமான பிரச்சனையும் இல்லாமல் அது தீர்த்து வைக்கப்படும். இது பெரிய கணக்கு, நான் ஷார்ட்டாக சொல்லிட்டேன். இந்த சின்ன விளக்கில், அதாவது பூசணிக்காய் விளக்கில் அவ்வளோ பெரிய மகத்துவம் உண்டு. இது வந்து நார்மலாக சொத்து பிரச்சனை தீர்க்கிறதோ இல்லையோ, வீட்டில் இருக்கக்கூடிய மிகப்பெரிய தீய சக்தியை ஒழிக்கக்கூடிய ஒரு சக்தி இந்த பூசணிக்காய் விளக்கு உண்டு. அதே மாதிரி காரிய சித்தி, வீட்டில் ஏதாவது நினச்சிருப்பாங்க, வீடு கட்டணும்னு நினச்சிருப்பாங்க, பணம் இல்லாமல் இருக்கும், இல்லைன்னா லோன் போட்டிருப்பாங்க, அத்தனை விஷயத்துக்கும் இது சப்போர்ட் பண்ணி கொடுக்கும். ஆக குடும்பம் நலம், நிம்மதி, பேராசை இல்லாத ஒரு அழகான ஒரு குடும்பம், இப்படி சந்தோஷம் நிறைந்த ஒரு குடும்பத்தை கொடுக்கறதுக்கான ஒரு விளக்கு தான் பூசணிக்காய் விளக்கு. நார்மலாகவே பூசணிக்காய் விளக்கு வீட்டில் ஏற்றலாம். அப்போ வந்து பார்த்தீங்கன்னா இது எப்போ ஏற்றலாம் பார்த்தீங்கன்னா சனிக்கிழமை. ஒவ்வொரு சனிக்கிழமையும் இதுமாரி அஞ்சு சனிக்கிழமை நீங்கள் வீட்டில் ஏற்றி பாருங்கள். வீட்டில் சொத்து பிரச்சனைன்னு மட்டும் கிடையாது, ஆக பிரச்சனை கணவனுக்கும் மனைவிக்குமே உள்ள பிரச்சனையும் தீரும். குழந்தைங்க அடிச்சுக்கிறாங்களா, குவாரலிசம் தீரும். அதே மாதிரி ஆஃபீஸில் பிரச்சனைகள் இருக்கா தீரும். இப்படி பிரச்சனைகளை தீர்க்கறதுக்கு சூப்பராகவே இது வந்து ஹெல்ப் ஆகும். ஆக இது வந்து மெயினாக எல்லாரும் என்ன பண்ணுவாங்க, குடும்ப பிரச்சனை, அடுத்த சொத்து பிரச்சனை தான் அதிகமாக கேட்குறவங்களாம். சொத்து பிரச்சனை நான் நல்லா சொல்ல தான் வரேன், ஆனால் அவங்க புரிஞ்சிக்க மாட்டேங்கிறாங்க. எங்களுடைய த தாத்தா காலத்துலேருந்து உள்ள பிரச்சனை, அதனால் இது வந்து எங்களால் தீர்த்து கொஞ்சம் இல்லை. கேட்க போனாக்கா அது என்ன காது கொடுத்து கேட்க மாட்டேங்கிறாங்க. இப்படி பல விஷயங்கள்.
அதுமாரி இந்த விளக்கு ஏற்றும் பொழுது மிக மிக எல்லாராலும் சுமூகமாக எந்த பிரச்சனையும் இல்லாமல் ஒரு தீர்வு கிடைக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா இந்த விளக்குல இப்படி வீட்டில் வீட்டில் விளக்கு ஏற்றுங்க. நானும் நல்லா இருக்கணும், அடுத்தவங்களும் நல்லா இருக்கணும், எந்த பிரச்சனையும் இருக்கக்கூடாது, நிம்மதியான ஒரு வாழ்க்கை வேணும், அவ்வளோதான். இந்த பிரச்சனை தீர வேண்டும், சொத்து பிரச்சனை இருக்குது, இதை வந்து தீர வேண்டும், சுமூகமாக இருக்க வேண்டும், பிரச்சனை இல்லாமல் எங்களோட வாழ்வும் எல்லாரோட வாழ்க்கையும் நல்லாக இருக்க வேண்டும் அப்படின்னு நினச்சி இந்த விளக்கை ஏற்றினாலே போதும். இது பொது உடைமையாக யாரையும் துன்புறுத்துவதோ யாருக்கும் கெடுதல் நினைச்சோ நினச்சி ஏற்றக்கூடாது. அப்படி ஏற்றினா இது வந்து பலிக்கவே பலிக்காது. நல்ல விஷயங்களுக்கு மட்டுமே இறை தொண்டு இருக்க வேண்டும். அதனால் இந்த பூசணிக்காய் விளக்கு ஏற்றும் பொழுது மிகவும் நன்மை நன்மை நன்மை, இவ்வளோதான் அதோடைய கான்செப்டை சொல்லலாம். எதற்கு வேண்டாம், எந்த இடத்துல விளங்காமல் இருக்கோ அந்த இடத்துல பூசணிக்காய் விளக்கை ஏற்றணும்னா அது கண்டிப்பாக அங்கே நிவர்த்தி இருக்கும். இதை பார்த்தீங்கன்னா நீங்கள் சனிக்கிழமை சனிக்கிழமை ஏற்றிட்டே வாங்க. மூணாவது சனிக்கிழமையே உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு நல்ல விஷயத்தை கண்கூடாக பார்க்கலாம். ஆக ஐந்துலேருந்து எட்டு வாரம் வரைக்கும் இதை வந்து நீங்கள் பண்ணலாம். பண்ண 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 நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய பீடைகள் விலகி நல்ல சுபட்சம் உண்டாகி தெய்வ கடாட்சம் உண்டு பண்ணும். அதேமாதிரி கோப தாபம் இருக்கும் இடத்தில் அன்பும் பாசமும் பொங்கி நிற்பதை கண்கூடாக பார்க்கலாம். எப்படி ஒரு பூசணிக்காய் நம்ம கடையிலேருந்து நேராக தான் நம்ம வாங்கிட்டு வரணும். நம்ம கையாலேயே வாங்கிட்டு வந்து பாதியாக வெட்டி நீங்கள் விளக்கேற்றுங்க. மீதி பாதியை நம்ம வீட்டில் சமைச்சிக்கலாம். அது ஒரு பிரச்சனையே கிடையாது. ஏன்னா அடுத்த வாரம் வரைக்கும் பூசணிக்காய் தாங்காது. ஸோ நம்ம பாதி விளக்கு போட்டுக்கிறோம், பாதி சமைச்சு சாப்பிட்டுக்கோங்க. ஆக உடலுக்கும் நல்லது, வீட்டுக்கும் நல்லது. பூசணிக்காய் சாறு உடம்புக்கு மிகப்பெரிய ஒரு மருத்துவம். பூசணிக்காய் பூ வீட்டிற்கு ஒரு மிகப்பெரிய ஒரு எனர்ஜி எடுக்கக்கூடிய விஷயம். பூசணிக்காய் என்றைக்குமே கெடுதல் நடச்சது கிடையாது. பூசணிக்காயில் பாருங்கள், எதுக்காக வந்து திருஷ்டி சுற்றி போட்டாங்க அமாவாசை பௌர்ணமிக்கெல்லாம் ஏன்னு கேட்டிங்கன்னா அவ்வளோ பெரிய நல்ல சக்திகள் இந்த பூசணிக்காய். இன்னும் சொல்லிக்கிட்டே போகலாம் பூசணியை பற்றி. பூசணி அரசாணி வீட்டில் எந்த விதமான துன்பமும் இல்லாமல், இடைஞ்சல் இல்லாமல், இடையூறு இல்லாமல், பணப்புழக்கத்தோடு மிக சந்தோஷமாக வாழக்கூடிய அற்புதமான ஒரு காய் அப்படின்னு கேட்டிங்கன்னா பூசணிக்காய். நல்ல விஷயத்தை மற்றவங்க ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.